அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ் லியௌமின் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்றைய ரப்பனா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லித் தரக்கூடிய துஆக்களில் இன்று நாம் எட்டாவது துஆவாக இருக்கக்கூடிய இந்த துஆவை நாம் பார்க்க போகிறோம். இந்த துஆவை அல்லாஹ் சொல்லிட்டு கடைசி என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அவர்கள் இப்படி பிரார்த்திப்பார்கள் என்பதாக இறுதியாக அல்லாஹ் சொல்லுகின்றார். இந்த துஆவை அல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு அவர்கள் இப்படித்தான் பிரார்த்திப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். என்ன அல்லாஹ் இந்த துஆவை நமக்கு சொல்லி கொடுக்கிறான்னு சொன்னா, ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸி லியௌமின் லா ரைப ஃபீஹி. இறைவா, நிச்சயமாக ஒரு நாளில் மனிதர்கள் அனைவர்களையும் நீ ஒன்று சேர்ப்பவனாக இருக்கின்றாய். நம்ம அல்லாட்ட நம்ம இப்படி கேட்கணும், இறைவா நிச்சயமாக லியௌமின் லா ரைப ஃபீஹி, மனிதர்களை எல்லாம் ஒரு நாளில் ஒன்று சேர்ப்பவனாக இருக்கிறாய். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத், அல்லாஹ் அவனுடைய வாக்குறுதியை மீற மாட்டான் என்று அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்பதாக இந்த துஆவை அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு இறுதியாக இந்த வார்த்தை அல்லாஹ் சொல்றான். இப்ப யார் அல்லாஹ் இப்படி பிரார்த்தனை செய்வாங்க அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாள் மீதும் முழுமையாக ஈமான் கொண்டிருக்காங்களோ. இப்போ நான் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டேன், ஆனா மறுமை நாளுங்கிறத நம்மளால ஏத்துக்க முடியாது, அது நம்ம அறிவுக்கு சம்மந்தம் இல்லாம இருக்குது. நான் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டேன், அந்த மறுமை நாளில வந்து விசாரணை செய்யறது, அந்த விசாரணைக்கு பின்னாடி சொர்க்கம் நரகம் தீர்ப்பு கொடுக்கிறது, இதெல்லாம் வந்து அறிவுக்கு ஏற்றுக்கொள்வது மாதிரி எல்லாம் இல்லை. அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன், மறுமை நாளை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு சொன்னா அவருக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அப்ப இந்த துவாவின் மூலமாக நான் மறுமை நாளை முழுமையாக நம்புகின்றேன், அந்த நாளில நிச்சயமாக நீ என்ன செய்வ, மனிதர்களை நீ ஒன்று சேர்ப்பாய், ஒன்று சேர்த்த நீ நன்மை செய்தவர்களுக்கு நன்மையையும், யார் உனக்காக வேண்டி அடிபணிந்தார்களோ அவர்களுக்கு நீ சொர்க்கத்தை கொண்டு என்ன செய்வ, நீ சுப செய்தி சொல்லுவ, நீ சொர்க்கத்தை வழங்குவை என்பதில் அல்லாஹ் உறுதியாக இருப்பான், அதில் அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான் என்பதாக அவர்கள் பிரார்த்திப்பார்கள். அந்நாளில் அவரவருடைய செயல்களின் பிரதிபலன்களை நிச்சயமாக அல்லாஹ் வழங்குவான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நல்லவர்களுக்கு நல்லடியார்களுக்கு அந்த நாளில் சுப செய்தி இருக்கிறது என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள்.
இப்போ அல்லாஹ்விடத்துல அந்த நாளையில சுப செய்தி பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். அப்ப அதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்துல எப்படி உலக தேவைகளுக்காக வேண்டி துவா கேட்கிறோமோ அதே மாதிரி அந்த நாளையில் அல்லாஹ் நல்லவர்களோடு நம்மை சேர்த்து வைப்பதற்காக வேண்டி நாம் துவா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இபாதத்துல நம்ம அதிகமாக உள்ள வரணும். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இரவு நேரமே இபாதத் செய்வதற்கு சிறந்த நேரமாகும் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஹஜ்ரத்னா ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரவில் ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்துல இம்மை மறுமையினுடைய காரியங்களில் நல்லதை யார் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்களோ, அந்த இரவு நேரத்துல இம்மை மறுமையினுடைய காரியங்களில் யார் நன்மையானதையும் நல்லதையும் அல்லாஹ்விடத்துல கேட்கின்றார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் அதை கொடுக்காமல் இருப்பதில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவிலும் அந்த நேரம் இருக்கிறது என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறும். அப்ப இம்மை மறுமையினுடைய இம்மையினுடைய நற்காரியங்களை எப்படி நாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறோமோ, உலகத்தினுடைய காரியங்கள் உலகத்தினுடைய தேவைகளை நம்ம கேட்கிறோமோ, அதே போன்று மறுமையின் நற்காரியங்களையும் அதிகமாக கேட்கணும். அது கேட்பதற்கு சிறந்த ஒரு நேரம் என்ன அப்படின்னு சொன்னா இரவு நேரம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இரவு நேரத்துல ஒரு மனிதன் அதிகமாக இபாதத் செய்ய ஆரம்பிச்சுட்டார் அப்படின்னு சொன்னா, இரவு நேரத்துல ஒரு மனிதர் அதிகமாக துஆ செய்ய ஆரம்பிச்சுட்டார் அப்படின்னு சொன்னா, இரவு நேரத்துல ஒருவர் அதிகமாக திக்ரு செய்யறாருன்னு சொன்னா, இரவு நேரத்தில் நஃபிலான வணக்கங்களில் ஒருத்தர் ஈடுபட்டுட்டார் அப்படின்னு சொன்னா, நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு வெற்றியை வழங்குவான். உலக வாழ்க்கையிலே சரி, மறுமை வாழ்க்கையிலே சரி. ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ் லியௌமின் லா ரைப ஃபீஹி, மனிதர்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைக்கக்கூடிய அந்த நாளையில எல்லாம் வல்ல இறைவன் இவரை நல்லடியார்களோடு கொண்டு போய் சேர்த்துருவான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு வழங்குவானாக. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க ஒவ்வொரு முறை துவா கேட்கும் பொழுதும் அந்த துவாவுல இந்த வார்த்தையை நீங்க சேர்த்துக்கங்க. இந்த வார்த்தையை நீங்க சேர்த்து துவா கேட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்கள் துவா அதிக அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக சொன்னாங்க. ஹஜ்ரத்னா ரபியாத்து இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. ஹாக்கிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. யாதல் ஜலாலி வல் இக்ராம், நீங்க ஒவ்வொரு முறை துவா செய்யும் பொழுதும் யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற வார்த்தையின் மூலம் நீங்க எதை அல்லாஹ்ட்ட கேட்கிறீங்களோ அதை வலியுறுத்தி கேளுங்க. நீங்க எதை அல்லாஹ்ட்ட கேட்கிறீங்களோ அதை யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையின் மூலமாக வலியுறுத்தி நீங்கள் கேளுங்கள். அப்படி துவாவில் அடிக்கடி இந்த வார்த்தையை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ துவாவுல இந்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற வார்த்தையை வலியுறுத்தி நாம இம்மை மறுமையினுடைய நல்லவைகளை நாம் அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு சிறந்ததை வழங்குறான். அதுல மறுமையில நம்ம என்ன கேட்கணும்னு சொன்னா, யா அல்லாஹ் மறுமையில் சிறந்ததை எனக்கு நீ வழங்குவாயாக, மறுமையில உன்னுடைய அர்ஷினுடைய நிழலில் எனக்கு இடம் அளிப்பாயாக, மறுமையில உன்னுடைய கருணையை எனக்கு நீ வழங்குவாயாக. ஏன்னு சொன்னா நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளை தாண்டி அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ, அல்லாஹ் யாரின் மீது கருணை காட்டுகின்றானோ அவங்களுக்கு தான் என்ன கிடைக்கும்? சொர்க்கத்துல இடம் கிடைக்கும். அல்லாஹ் சொர்க்கத்துல கொண்டு போய் சொர்க்கத்துல அல்லாஹ் ஒரு மனிதனை நுழைய செய்வதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் செஞ்ச இபாதத்துலாம் காரணமா இருக்காது, அல்லாஹ் நாடணும் என்பதாக சொல்றாங்க. யாருக்கு அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்குதோ, யாரின் மீது அல்லாஹ்வுடைய கருணை இருக்குதோ அவர் தான் என்ன செய்வாரு? சொர்க்கத்தில் நுழைவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நாம் செய்யக்கூடிய துவாவை கொண்டு அல்லாஹ் நாளை மறுமை நாளையில நம் மீது கருணையும் சொர்க்கம் செல்வதற்கு உண்டான நாட்டத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. மூணாவது சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல நீங்க இந்த செயல் இருக்கின்ற வரையிலும் துவாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதுல ஒண்ணு, அநீதி செய்யாதீங்க. ரெண்டாவது, பொறாமை கொள்ளாதீர்கள். உங்களில் எவரும் எவரின் மீதும் பொறாமை கொள்ள வேண்டாம், அநீதி இழைக்காதீர்கள். நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் என்ன செஞ்சுக்காதீங்க, மாறி மாறி நீங்க அநீதம் செஞ்சு போட்டு நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த வாழ்க்கை முழுவதும் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களும் அந்த ஒருவர் ஒருவருக்கு அநீதி செய்வதன் மூலமாக அந்த அமல்கள் அல்லாஹ் போய் சென்று அடைவதில்லை, அந்த அமல்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். மறுமையில் சிறந்த அந்தஸ்தை அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில நிறைய துவா செய்யணும். இரவு நேரத்துல இபாதத் செய்வது, அதிகமாக துவா கேட்பது, யாருக்கும் அநீதி செய்யாமல் வாழ்வது, யாரின் மீதும் பொறாமை கொள்ளாமல் இருந்தால் மறுமையில் அல்லாஹ் சிறந்த அந்தஸ்தை அந்த மனிதனுக்கு வழங்குவான். எனவே மறுமையில் அல்லாஹ்வினுடைய கருணையும் மறுமையில் சிறந்த நல்லவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்த நல்ல நசீபையும் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.